நான் தான் உங்கள் nellai mohan பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தான் இருக்கோம். இன்றைக்கி ஆடி மூணாம் செவ்வாய். கூட்டம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், சரிங்களா? கூட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு இருக்குது, நல்லாவே இருக்குது கூட்டம். உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அப்போ முருகன் இருக்கார், சரிங்களா? கூட்டம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஜனங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கூட்டம் நல்லா சரியான கூட்டம் தான். ஆடி செவ்வாய் இல்லை, மூணாம் செவ்வாய். நல்லா கூட்டம் நல்லா பயங்கரமாக இருக்குது. கூட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், லைனில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. என்ன தெரியுதுங்களா? எவ்வளோ ஜனம் இருக்குன்னு நீங்களே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குது. சூடாக இருக்கிறதுக்காக கீழே தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. நல்லது தான், அதெல்லாம் ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இங்கே நிற்கிது பாருங்கள். ஜனங்க எவ்வளோ ஜனங்க இருக்காங்கன்ட்டு. என்ன நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்பன் முருகன் நல்லா இருக்காரு ஜம்முன்னு. இது வந்து நூறுரூவா டிக்கெட்டு, தெரியுதுங்களா? இது வந்து நூறுரூவா டிக்கெட்டு. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள், நீங்கள் உங்களுக்கே தெரியும். காலை எடுத்து வைக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது கூட்டம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், எல்லாம் சூடாக இருக்கிறதுக்காக தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நல்லது. பாருங்கள் எவ்வளோ ஜனம் இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குது. சரியான கூட்டமாக தான் இருக்குது இன்றைக்கி, தெரியுதுங்களா? பாருங்கள், சரியான கூட்டம். கூட்டம் சரியான கூட்டமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா? லாஸ்ட் வரைக்கும் நிற்கிது லைனு, லாஸ்ட் வரைக்கும் லைன் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வேறு லெவலு தான். பார்த்தீங்களா எவ்வளோ ஜனம் இருக்குது பாருங்கள். கூட்டம் சரியான கூட்டமாக தான் இருக்குது. ம் அப்பன் முருகன் கூட்டம் சரியான கூட்டங்க. செவ்வாய்க்கிழமை இதாங்க நூறுரூவா நூறுரூவா டிக்கெட்டு. எப்படி அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆயிரும் பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா? கூட்டம் சரியான கூட்டம் தான் நூறுரூவா டிக்கெட்டுக்கு. ஆ அப்புறம் பொது தரிசனத்துக்கு சொல்லவே வேண்டியதில்லை, இதோட வேறு லெவலில் தான் இருக்கும். இன்றைக்கி ஆடி செவ்வாய் மூணாம் செவ்வாய் கூட்டம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வேறு லெவலில் கூட்டம் இருக்குது. காலை கீழே வைக்க முடியல. நூறுரூவா டிக்கெட்டுக்கே சரியான கூட்டமாக இருக்குது. அப்புறம் பொது தரிசனத்துக்கு பொது தரிசனத்துக்கும் காலை வைக்க முடியாது பார்த்தீங்களா? அதனால் அப்படியே அப்போ முருகனை எப்படியாவது பார்த்துடணும். என்னங்கிறீங்க? பார்த்துடலாம், எல்லோரும் நல்லா இருப்போம். சரிங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.